Pitkala பாண்டியர்களுடைய நிர்வாக பிரிவுகள் சோழ நாட்டில் இருந்ததைப் போலவே பாண்டிய நாடு பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. மண்டலங்கள் வளநாடுகள் என அழைக்கப்பட்டன. வளநாடுகள் பல நாடுகளாகவும் கூற்றங்களாகவும் பிரிக்கப்பட்டன. ஸோ சோழ நாட்டில் இருந்தது போலவே தான் பாண்டிய நாட்டிலையும் இருந்திருக்குது. மண்டலங்கள் வந்து வளநாடாக பிரிச்சிருக்காங்க, வளநாடுகள் நாடாக பிரிச்சிருக்காங்க, நாடு வந்து கூற்றங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. நாடுகளை நிர்வகித்தவர் நாட்டார்னு சொல்கிறாங்க. நாடுகளும் கூற்றங்களும் மங்கலம், நகரம், ஊர், குடி எனும் குடியிருப்புகளை கொண்டிருந்தன. அவற்றுள் பல வகைப்பட்ட சமூக குழுக்கள் சேர்ந்த மக்களும் வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அடுத்து கிராம நிர்வாகம். திருநெல்வேலி மாவட்டம் மானூர் என்னும் ஊரில் உள்ள கிபி எட்நூறாம் ஆண்டைச் சேர்ந்த கல்வெட்டு கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை கொண்டுள்ளது. ஸோ பாண்டியர்களுடைய அந்த கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை கொண்டுள்ள அந்த கல்வெட்டு என்ன அப்படின்னா மானூர் அப்படின்ற ஊரில் கிடைச்ச அந்த கல்வெட்டு. திருநெல்வேலி மாவட்டம் மானூர். கிராம மன்றங்களையும் பல்வேறு குழுக்களையும் கொண்டிருந்த சோழர்களின் உள்ளாட்சித்துறை போலவே நிர்வாகம் காணப்படுகிறது. சிவில் இராணுவ அதிகாரங்கள் ஆகிய இரண்டும் ஒரே நபரிடம் வழங்கப்பட்டிருந்தன. ஸோ சோழர்கள் எப்படி கிராம நிர்வாக ஆட்சிக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரி அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு சொல்லுது. அதே மாதிரி பாண்டியர்கள்லையும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மானூர் அப்படின்ற கிராமத்தில் கிடைச்ச அந்த கல்வெட்டு கிராம மன்றங்கள், அதில் இருந்த அந்த குழுக்கள் பற்றிலாம் உள்ளாட்சித்துறை அதை பற்றிலாம் சொல்லியிருக்குது. சிவில் இராணுவ அதிகாரங்கள்லாம் ரெண்டும் ஒரே நபர்கிட்டவே வழங்கியிருக்கிறாங்க.